ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
காந்தஸ்தே புருஷோத்தமः பணிபதி சய்யா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரः யவனிகாமாயா ஜகன்மோகினி பிரம்மேஷாதி சுரவ்ரஜஸ்ததைதஸ்வத்தாசதாசீகணः ஸ்ரீரித்தேவ ச நாமதே பகவதி ப்ரூம கதம் ஸ்துவாம் வயம். இது சுவாமி ஆளவந்தாருடைய அற்புதமான சதுஸ்லோகி ஸ்ரீசூக்தி. பிராட்டியினுடைய வைபவத்தை உலகத்தோருக்கு உணர்த்த நான்கே ஸ்லோகங்களை அருளி செய்தார் சுவாமி ஆளவந்தார். அந்த நான்கு ஸ்லோகத்தை கைவிளக்காக கொண்டுதான் நம் பூர்வாச்சாரியர்கள் அத்தனை பேரும் மேற்கொண்டு தங்கள் தங்கள் ஸ்தோத்திரங்களை அமைத்தார்கள்ங்கிறது முன்னோர் மொழிந்த முறையான மொழி. அதன்படி பார்த்தோம்னா புருஷோத்தமனான எம்பெருமானுக்கு காந்தை தானும் பெரிய பிராட்டியார், பிராட்டிக்கு காந்தனாக பகவான் சேவை சாதிக்கிறான். புருஷோத்தமஹா தே காந்தஹா, ஹே பிராட்டியாரே, புருஷோத்தமனான பகவான் உனக்கு காந்தன். உனக்கு புருஷன்னு சொல்லாமல், உனக்கு கணவன் பர்த்தான்னு சொல்லாமல் காந்தன்னு எதற்காக தெரிவிக்கிறார் சுவாமி? காந்தன்னாலே ஆசையுடையவன்கிற பொருள்படும். புருஷன் பர்த்தான்னு சொன்னோம்னா உரிமை மட்டும்தான் அதுல தோத்தும். ஆனா காந்தன்னு சொன்னோம்னா பிரணயித்துவம், நாயக நாயகி பாவம், பிரீத்தி, அவள் இருக்கிற பேர் அன்பு காதல் எல்லாம் வெளிப்படும் காந்தகான்னு சொன்னாள். அதனாலதான் ஆள வந்தார் காந்தத்தே புருஷோத்தமஹா. அர்த்தம் என்ன? அவளிடத்துல அப்படி அளவிட முடியாத அன்பு பகவானுக்கு இருக்கிறபடியாலே அவள் சொன்னதை தான் தலை கட்டுகிறான் என்பது நமக்கு ரொம்ப முக்கியமான அபிப்பிராயம். அவ சொன்னபடி அவன் கேட்கிறான்னு இருந்தால்தான் சம்சாரி ஜீவாத்மாவுக்கு உஜ்ஜீவனம். அவ சொன்னபடி அவன் கேட்க போறது இல்லைன்னா இவனுக்கு புகலிடம் கிடையாது, போக்கிடம் கிடையாது. அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியார் அவளுக்கு இருக்கிற பெருமணி என்ன? பணிபதி சையா. அவனுக்கு இருக்கிற ஓரொரு பெருமையும் பெரிய பிராட்டியாருக்கும் உண்டாம். பணிபதி ஆதிசேஷன், நாகங்களுக்கெல்லாம் ராஜாவாக ராஜநாகமான ஆதிசேஷன், இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெத்தி என ஆரம்பத்துல குலசேகராழ்வார் சாதித்தா போலே ஆதிசேஷ பர்யங்கம் பெருமானுக்குண்டானது, அவளுக்கும் உண்டானது. பணிபதி சையா.
ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹ. அமர்வதற்கு ஆசனமும் விஹகேஸ்வரனான கருத்மான், வாகனம் அங்கிங்கே செல்லுவதற்காக வாகனமும் வேதாத்மா விஹகேஸ்வரஹ. ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹ. மற்றொரு மாதிரி பெரிவாச்சனம்ல அர்த்தம் தெரிவித்தார். இப்படி வச்சுக்கலாமே, பணிபதி சையா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹ. நடுவுல இருக்க ஆசனம்ங்கிறது அத ஹார மத்தியமணியின் நியாயத்தாலே ரெண்டு பக்கத்திலையும் சேர்க்கலாம்ங்கிறது பூர்வர்கள் நிர்வாகம். பணிபதி செய்யா ஆசனம் சொல்லலாம், ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹா சொல்லலாம். ஏன்னா திருவனந்தாழ்வான் தானும் படுக்கையாகவும் இருப்பன், அமர்கின்ற ஆசனமாகவும் இருப்பன், ரெண்டும் இருக்கிறானாம் பெருமான் தானும். சென்னால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்னால் மரவடியாம், நீழ்கடலுள் என்னும் புனையாம், மணி விளக்காம் புல்குமணையாம், மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்க்கு அரவு. இந்த திருமாலுக்கு அரவான ஆதிசேஷன் எப்படி இருக்கிறார்? சகல கைங்கரியங்களையும் தானும் பண்ணுகிறார். அதை சொல்ல வந்தா போலே பெருமானுக்கு எப்படியெல்லாம் கைங்கரியம் பண்ணுவரோ அப்படியெல்லாம் பெரிய பிராட்டியாருக்கும் கைங்கரியம் பண்ணுவராம். ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரஹா சொல்லச்சேவே சுவாமி ஆள வந்தார். வேதாத்மா விஹகேஸ்வரஹான்னார். ஏன் வெறும் விஹகேஸ்வரஹான்னு சொன்ன போறாதா? அது என்ன வேதாத்மா விஹகேஸ்வரஹா? ஆதிசேஷனை சொல்லச்சே விசேஷணம் இடவில்லை. ஆனா இங்க கருத்மான சொல்லச்சேதே விசேஷணத்தோட வேதாத்மா விஹகேஸ்வரஹா. எதனால் அப்படி சாதித்தாரா சுவாமி? விஹகேஸ்வரனான கருத்மான் கைங்கரியம் பண்றது பெருசில்லை, இவளை சொல்லி சொல்லி வேதமும் கைங்கரியம் பண்ணுகிறது. வேதத்துக்கு ஒரு கைங்கரியம் வேண்டாமா? இவளை சொன்னாதானே வேதத்துக்கே பெருமை. அதனால வேதாத்மா விஹகேஸ்வரஹா. மேலே யவனிகா மாயா ஜெகன்மோகினி. யவனிகா பெரிய திரை, மாயா ஜெகன்மோகினி, பகவானுடைய மாயாங்கிற பிரகிருதி இருக்கே அதுவே அவளுக்கு திரையாக கைங்கரியம் பண்ணுமா ஜெகன்மோகினி. யவனிகா மாயா ஜெகன்மோகினி. ஆரெல்லாம் வந்து திருவடி தொழுகிறார்கள். பிரம்மேஷாதி துரவ்ரஜ சதைதத்வதாச தாசீகணா. பிரம்ம ஈசாதி, பிரம்மா நான்முக கடவுள், ஈசன் பரமசிவனார், சுரவ்ரஜா எத்தனை 33 கோடி தேவர்களோ அத்தனை பேரும், ததைதா அவரவர்கள் தங்கள் தங்கள் அடிமைகளோட கூட சேர்ந்திருந்து ஸ்வதாச தாசீகணா உனக்கு தாசர்களாகவும் தாசி கணங்களாகவும் நித்திய கைங்கரியத்திலே ஈடுபட்டார்கள். ஆ பிராட்டிக்கு பெருமை என்ன? அவனையே தனக்கு காந்தனாக கொண்டுள்ளாள். அவன் ஆசனமான படுக்கையான ஆதிசேஷனை தனக்கு படுக்கையாக கொண்டுள்ளாள். அவனுக்கு வாகனமான பெரிய கருத்மானை தனக்கு வாகனமாக கொண்டுள்ளாள். அதே போல அவனுக்கு அடிமை செய்ய புறப்பட்ட பிரம்மாதி தேவர்கள் அத்தனை பேரும் அவரவர்கள் அடிமையோடே சேர்த்து தனக்கு அடிமையாக கொண்டிருக்கிறாள். இதெல்லாம் பிராட்டிக்கு இருக்கிற பெருமை. கடைசியில தெரிவித்தார், இந்த பெருமகளை தவிர மற்றொரு பெருமை முக்கியமா உன்னிடத்துல இருக்கே. என்ன பெருமை? ஸ்ரீரித்தேவச்ச நாமதே பகவதி, உனக்கு ஸ்ரீஹி என்ன பெரிய பெருமை. புரூம கதம் துவாம் வயம், இந்த ஸ்ரீஹிங்கிற ஒரு திருநாமம் இருக்கே, இதன் வைபவத்தை நான் எப்படி சொல்லி தலை கட்ட போகிறேன்? நம்மால் சொல்லி முடிக்க முடியாது. மத்த எல்லாத்தையும் சொன்னாலும் சொல்லிடுவேன். ஸ்ரீஹிங்கிற ஒரு திருநாமம், ஓரக்ஷரம் ஏகாட்சரமான திருநாமத்தின் வைபவத்தை நம்மால் சொல்லி தலை கட்ட முடியாது. அதனாலே ஒருத்தர் தானும் 7 ஸ்லோகம் பாடலாம், ஒருத்தர் 70 ஸ்லோகம் பாடலாம், ஒருத்தர் 700 பாடலாம். சாஸ்திரம் 15 சொல்லிட்டு இந்த கட்டம்லாம் நான் படுறதால என்னட்டார் ஆள வந்தார். நான் 4 சொல்லி முடியாதுன்னு நிறுத்தினுடனே எப்படி 400 சொன்னாலும் முடியாதுன்னு தான் சொல்ல போறேன். இதை நாளோடையே முடியாதுன்னு சொல்லிட்டு நிறுத்திடலாமோ இல்லையோ? சில பேர் சொல்லுவா, சுவாமின்னு என்னத்துக்கு இது 7 நாள்லயும் சொல்ல முடிய போறதில்லை, 70 நாள்லயும் சொல்ல முடிய போறதில்லை, எதுக்கு நீரும் கட்டப்பட்டு எங்களையும் கட்டப்படுத்திட்டு இருப்போம், இது கட்டமே பட வேண்டாம், ஏதோ சுலபமா சொன்னோமா இவ்வளவுதான், எப்படியும் சொல்லி முடிக்க முடிய போறதில்லை, ஏதான முடிக்கணும்னா சொல்லலாம், சுலபமா நாம அனுபவிச்சுட்டு போகலாம். அப்படிதான் ஆளவந்தார் பார்த்தார். சுலபமா சொல்லிடுறேன், இந்த சாஸ்திரம் படுத்துற கட்டத்தை நான் படுத்துறதா இல்லை. அதனாலதான் சுவாமி ஸ்ரீரித்தேவச்ச நாமத்தே பகவதி தூமஹா கதம் துவாம் வயம், எப்படித்தான் நான் உன்னுடைய பெருமையை சொல்லி தலை கட்டுவேன்னு தெரியாதுன்னார். அது என்ன பெருமை பிராட்டிக்கு? லக்ஷ்மிங்கிற பெருமை, ஸ்ரீஹிங்கிற பெருமை, இந்த ரெண்டும் முதல் முன்னையான திருநாமம். அதிலும் முதல் திருநாமம் ஸ்ரீஹிங்கிற திருநாமம், இரண்டாவது தான் லக்ஷ்மிங்கிற திருநாமம். இந்த லக்ஷ்மிங்கிறதை பத்தி நேத்திக்கு நாம அனுபவித்துள்ளோம். லக்ஷ்யத்தே அனயா, அனயனன்னு சொல்றார்கள். அனயா என்று லட்சியத்தே ஜகத்தத்தனை இவளாலே லட்சியமாக கொள்ளப்பட்டது. இல்லைனா லட்சியத்தே பகவான், பகவானே இவளாலே தர்மமாக உரைக்கப்படுகிறான். இவள் தான் பகவானுக்கு சொரூப நிரூபக தர்மமே. இதுக்கு கீழே நேத்திக்கே ஸ்ரீசுக்தியை விண்ணப்பம் பண்ணிருக்கேன். சுவாமி பராசர பட்டர் தெரிவித்தார், நீ எப்படி சேவை சாதிக்கிறார்? ஸ்வரூபம் சுவாதந்திரியம், அவனுக்கு ஸ்வரூபமும் நீதான், சுவாதந்திரமான ஸ்வபாவமும் நீதான். கமிதுகு இதம் இத்வம் விபவ, இதம் துவம் இத்தம் துவம். இதை பத்தி நேத்திக்கு நிறைய பேசியிருக்கோம். ஞாபகப்படுத்திக் கொள்வது இதுவான தன்மை, இணையாதான தன்மை. முதல்ல ஒரு விஷயத்தினுடைய சொரூப நிரூபக தர்மம்னா இதுன்னு தெரிஞ்சுப்போம். அதுக்கு மேல இருக்கிற விசேஷணங்கள்னா நிரூபித ஸ்வரூப விசேஷணங்களாக இணையதான தன்மையை தெரிஞ்சுப்போம். பகவான இதுன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் அவதான், இணையான்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் அவதான், ரெண்டுமே பெரிய பிராட்டியாராலதான். இதைத்தான் பட்டர் கடைசியை சொல்லிட்டார். தத் அந்தர்பாவாத்து துவாம் ஸ்ருதிரபி ந பிருத்தகு அபிதத்தே. உன்னை ஸ்ருதியான வேதம் கூட பிரிச்சு சொல்றதே கிடையாது. எப்பொழுதும் சேர்த்து சேர்த்து தானே சொல்லுகிறது வேதம். நீயும் பிரியறது இல்ல, வேதமும் உன்னை பிரிக்கிறது இல்ல. நீ பிரிஞ்சான்னா வேதம் உன்னை பிரிக்க, நீயும் அவனுடைய திருமார்பை விட்டு அகலகில்லேன் இறையும் என்ன அலர்மேல் மங்க உரமார்பா.
7 நாள்ல கடைசி பட்சம் இது 70 தரமானு சொல்லணும். ஏன்னா அந்த பாட்டுக்கு நிகரா இந்த ஸ்ரீஸ்தவமாக போறதில்லை, ஸ்ரீஸ்துதி ஆக போறதில்லை, யார் பேசினாலும் அது ஆக போறது கிடையாது. ஆழ்வார் ஒரே பாசுரத்தை அமைத்தார் பகவானுக்காக. அகலகில்லேன் என்ன இவர் திருப்பி திருப்பி இந்த பாட்டை தவிர தெரியாதான்னு நினைச்சுக்க வேண்டாம். எத்தனை தெரிஞ்சவனும் இந்த ஒரு பாட்டைத்தான் சொல்லி ஆகணும். இறையும் அகலகில்லேன் என் அலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய். அர்த்தம் என்ன? இவ அகலகில்லேன் இறையும்னு சொல்லிட்டு உட்கார்ந்திருக்காளோ அவன் நிகரில் புகழாளனாக இருக்கிறான். ஆழ்வார் எதுக்கு தூக்குறார் அந்த இடத்துல? அவனுக்கு நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே இத்தனை வைபவம் ஆறாலே இறையும் அகலகில்லேன் ஒரு வினாடி உன் திருவார்ப்பை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காளே. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? பயந்துண்டு அவ பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அந்த பயத்திலேயே பெருமானுக்கு ஒரு பிரீத்தியை ஒரு பெருமையை தானும் ஏற்படுத்தி கொடுக்கலாம் பெரிய பிராட்டியார். அதனாலதான் ஆழ்வார் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லா வடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று பெரிய பிராட்டியார முன்னிட்டுக் கொண்டு பகவான் திருவேங்கடமுடையானுடைய திருவடித்தாமர்களிலே சரணாகதி பண்ணினார். இந்த சரணாகதிக்குண்டான சிறப்பு மற்ற நாளுக்கும் கிடையாது. நம்ம வீட்டிலே அற்புதமா தெரிவித்தார். மற்ற சரணாகதிகள் எல்லாம் சரமஸ்லோகத்தே சரணாகதியை போலே, இந்த ஒரு சரணாகதி துவய மகாமந்திரத்தே சரணாகதியை போலே, மற்றதெல்லாம் சரம ஸ்லோகத்தை சரணாகதியை போலே. ஆனா இந்த ஒண்ணு துவயத்தினுடைய சரணாகதியை போலே. நம்மாழ்வார் 5 இடத்துல சரணாகதி அனுஷ்டித்தார். என்ன தெரிவித்தார் சுவாமி? 5ஆம் 10 7ஆம் திருவாய்மொழியில் ஆரம்பித்தார். வானமாமலை திருக்குடந்தை வானமாமலை ஆறாவமுதே அடியேனுள்ளம் நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் மானை நோக்கு நல்லீர் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் 4 10 பாசுரங்களாலே திருக்குடந்தையில சரணாகதி, வானமாமலையில சரணாகதி, திருவல்லவாழ்ல சரணாகதி, விபவாவதாரம் கிருஷ்ணாவதாரத்துல சரணாகதி, 4 இடத்துல பண்ணி பார்த்தார் ஆழ்வார். 4 இடத்திலையும் பகவான் முகத்தை காட்டாமலே ஒழிந்தான். கடைசியா சரி இங்கெல்லாம் பகவானுக்கு ஆசை இல்ல போல் இருக்கு நமக்கு கொடுக்க, கடைசி சரணாகதி பண்ணுவோம்னு 6ஆம் 10 கடைசி திருவாய்மொழிதான் சரணாகதி அனுஷ்டித்தார் ஆழ்வார். ஆக முதல் 4 சரணாகதிகள் பலிக்காமல் போகின, கடைசி சரணாகதி பலித்தது. என்னன்னு பார்த்தோம்னா மத்த காரணங்கள்லாம் எத்தனையோ உண்டு, அதை பத்தி நாம பேச வேண்டியதில்லை. முக்கியமான காரணம், முதல் 4 சரணாகதிகளும் பிராட்டியை முன்னிடாத சரணாகதி. கடைசி சரணாகதி மட்டும்தான் அவளை முன்னிட்டு கொண்டு அவனை பற்றிய சரணாகதி. அவளை முன்னிட்டது அந்த இடத்துல மட்டும்தானே தவிர மத்த 4 இடத்துல இல்ல. விடாம எழுதினார் நம்மள வீட்டிலே. மற்ற சரணாகதிகள் சரமஸ்லோகத்தை போலே, இது ஒண்ணுதான் துவய மகாமந்திரத்தை போலே. சுவாமி உத்தமா பிள்ளைலோகாச்சாரியர் தெரிவித்தார். ரகசிய துவயத்தாலே வியக்தமாகாத ஸ்ரீ சம்பந்தம் வாக்கிய துவயத்தாலே வியக்தம். ரகசிய துவயத்தாலே வியக்தமாகாத, ரகசிய துவயம்ங்கிறது திருமந்திரம் சரம ஸ்லோகம். திருமந்திரம்னா ஓம் நமோ நாராயணாய, இதுக்கு திருமந்திரம்னு பேரு. சரம ஸ்லோகம்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.